சரியான காளை.
ஆமா, பொலிகால.
என்ன ரகமா இது? ஜம்முன்னு இருக்கா?
காங்கே ரகம்.
ஜல்லிக்கட்டுக்கு ஆகுமா?
ஆகும்.
ஒரு இது இல்லையா, ஸ்பீடு இல்லையா?
அது அவுத்து பாருங்க, அப்பதான் தெரியும்.
ரெண்டு கயிறுல கட்டி போட்டிருக்காங்கன்னா.
வயசு 6 பல் போட்டிருக்கோம்.
ஆறு. மதிப்பு எவ்வளவு இருக்கும் இதோட மதிப்பு இன்னைக்கு?
50,000 ரூபா.
அண்ணா என்ன வரும் சார்? ஓய் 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 அண்ணா சார், தம்பி இங்க இல்லை.
இதுவும் காங்கேயம் தான்.
ஏய் பக்கத்துல பாத்து ரெண்டு டபுள் கயிறுல கிடக்கு.
அது ஒண்ணும் செய்யாது. ஆமா,
காங்க இது கொஞ்சம் முன்னால கருப்பு வெள்ளையா இருக்கா?
இது ஒரு கலர், அது ஒரு கலர். இது ஜல்லிக்கட்டு சரியான உயரம் வந்திருக்கு.
பொலி கடைக்கு இது ரொம்ப சூப்பரா இருக்குண்ணா.
ஆமா, நாட்டு மாடுக்கெல்லாம் போட்டு சரியான கண்ணு வரும்.
எடுக்கலாம், இது வந்து கண் எடுக்கலாம். இதோட மதிப்பு எவ்வளவு இருக்கும் இன்னைக்கு?
இது 70 ரூபா வரும். வயசுக்கு அதோட கொஞ்சம் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். இது பெரிய காலம் இல்ல.
அப்படியா? இதுக்கு பக்கத்துல கொஞ்சம் ரொம்ப போக முடியாதோ? அதே மாதிரி
ஆமா, இது மோசமான கழுதை.
பாயும்.
ஜல்லிக்கட்டுக்கு பக்காவா இருக்கும். இது வந்து கண்ணை எடுத்தா ஜல்லிக்கட்டுக்கு பக்காவா இருக்கும்.
வியாபாரி வாங்கி முடிச்சுட்டாங்க போலுக்கானே.
ஆமா, பேர் சொல்லும். இப்படி வாங்கினா ஜல்லிக்கட்டுக்கு பேர் சொல்லும். ரெட்டை துமிழ். இது இந்த பண்ணை நாட்டு மாடு பண்ணை வச்சிருக்காங்கல்ல, இவங்க இந்த ஆசைப்பட்டு வாங்கினா இந்த காளை வாங்கலாம்.
வாங்கலாண்ணா, வாரிசு வரும்ண்ணா.
ஆமா, சரியான உயரம்ல காளை.
ஆமா, மற்ற காலம் கட்ட கட்டையா இருந்து இது உயரம்ண்ணா.
ஆமா,
காங்கேயத்துல இவ்வளவு உயரம் தான் இருக்குது. எந்த ஊருமா உங்களுக்கு?
தூத்துக்குடி
தூத்துக்குடி. நீ ஸ்கூல் இல்லையா?
மதியானம் ஸ்கூல்.
மத்தியானம் போயிருவீங்களா ஸ்கூலுக்கு?
ஆமா,
ஸ்கூல் போய் எந்த ஸ்கூல்ல படிக்க?
எஸ்ஏவி.
ஐயா ஆலங்குளம்
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி. என்ன ரக மாடு இது?
இருபறவி
இருபிறவி. இருபிறவினா எப்படி கண்டுபிடிக்கிறது அண்ணாச்சி?
செவலப்போ ஒரு மாடு. அந்த சிம்மில் கொஞ்சம் லேசாக இருக்கும்.
லைட்டா இருக்குதுன்னா இதுல பால் எவ்வளவு இருக்கும்?
பால் 4 4 8 லிட்டர் இருக்கும். ரெண்டாவது
நீங்க வியாபாரியா விவசாயியா?
வியாபாரி தான் ஐயா.
வாங்கிட்டு போறீங்களா வித்திருக்கீங்களா?
இப்போ அங்கே வாங்கிட்டு போகுது. கிடைச்சா விற்போம், இல்லைன்னா வீட்டுக்கு கொண்டு போவோம்.
ஓ, யாரு கேட்டாலும் கொடுக்கலாம்.
ஆ கொடுக்கலாம்.
வாங்கின விலை எவ்வளவு?
வாங்கினது 36.
36?
ஆமாம்,
விலை எப்படி இருக்கு? 36னா விலை.
40 ரூபானா கொடுப்போம். ஆமாம், வண்டி வாடகை செலவு எல்லாம் இருக்குல்ல.
கண்டுபிட்டி ரொம்ப டல்லால இருந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், அவ்வளோ அதெல்லாம் வளர்த்துருக்காங்க. பால் ஊட்டி சம்சாரி பாலை கொடுத்தானே என்ன செஞ்சாலும்
பால் கொடுக்கலண்ணே. சரி, இந்த மாடை வாங்கினா என்ன லாபம்
என்ன லாபம்? ஒரு 1000 கிடைச்சா அதை வச்சு பிழைப்பிதான்.
உங்களுக்கு?
ஆமா
வாங்கிட்டு போற சம்சாரி வாங்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா, நல்லா ரெண்டு இது வச்சு பிழைச்சிக்கிடுவான்.
இருந்து பிழைக்காங்க. ஒரு மாசத்துல அவங்களுக்கு எவ்வளவு வருமானம் கிடைக்கும் அப்போ? இல்ல
வருமானம் என்ன கிடைக்கும்? பாதி அதுக்கு பாதி மாட்டுக்கு.
ஓ, பாதி செலவழிக்கணும்.
300 ரூபாய் பால் இருந்தா 150 ரூபா மாடு செலவழிச்சா மாடா இருக்கும். இல்லைன்னா செம்மாடா தான் இருக்கும். இப்படி நாரும்
ஓ, செலவழிக்கணும். சிலர் வெறும் மேட்செல்லாம் போயிடாது.
நேர்மையால ஒரு கம்பு தான் இருக்கும். அந்த கழுவிட்டு தான் இருக்கும்.
என்ன தீவனம் அண்ணாச்சி? நல்ல தீவனம் உங்களுக்கு தெரிஞ்ச பால்
நல்லா மாட்டு தீவனம் புல்லு போடணும், வைக்க வைக்கணும், நெல்லு தவிடு கோதுமை தவிடு சேர்த்து
எல்லா வகை தீவனம் கொடுக்கணும்னா.
ஆமா கொடுத்தா தான் பால்.
ஆர்ச்சி வரி போகுது.
காளைங்கண்ணா
கலைஞன் 14,000.
14 வளர்ப்புக்கு போதுங்களா இல்லை வியாபாரத்துக்கு தான் கொண்டு போறீங்க?
ஆமாம், இது வளர்ப்புக்கு. இது ரகம் வடக்குள்ளது காங்கேயம் கலைஞன்.
திமிழ் சுமாரா தான் இருந்த மாதிரி இருக்கு. இனி இது வருமா?
இனிமேதான் வரும். பால் குடிக்கிட்டுல ஒரு வருஷம் ஆகுது.
வயசு இதுக்கு வயசு 2 வருஷம் வரும்போது ஜம்முன்னு வரும்.
ஆ,
நீங்க வியாபாரியா இல்லைன்னா விவசாயியா?
வியாபாரம் உண்டு, விவசாயம் உண்டு.
எத்தனை வருஷமா வியாபாரம் பாக்கியா?
இது வழக்கம். நான் 30 வருஷம் வியாபாரம் பார்க்கணும்.
நீ எப்படி காளைங்க நிறைய வந்திருந்தா 14,000 விலை குறவு தானே இல்லையா?
சுமாராக வந்திருக்கு. விலை இது வளர்க்கணுன்னு கொஞ்சம் கூட தான்.
இதுக்கு குறைஞ்சி மற்ற சந்தையெல்லாம் கிடைக்க மாட்டேங்க. என்ன ரேட்டு சொல்றாங்க சில சந்தையெல்லாம்.
அது நிறையா இருக்கு.
ஆனா எவ்வளவு முடிஞ்சு விலை?
40 ரூபா சொன்னாங்க, 37 ரூபா.
ஒரு மாடு ஒரு கண்டுக்குட்டி.
ஆமாம், புளியங்குளம், கருங்குளம் பக்கத்தில் புளியங்குளம்.
எந்த ஊருக்கு? ஓகே, கருப்பல் வாங்கியிருக்கல, நிறைய பேர் செவலை வாங்குவாங்க.
நம்மளுக்கு இது ஏற்ற நேரம் நல்லா சிந்து நல்ல மாடு. காம்பு வந்து இது பொடி காம்பு தான் நல்லா இருக்கும், பால் சுர தான் இருக்கும்.
எத்தனாவது ஈத்து?
இது இப்போ ரெண்டாவது இது கண்ணுக்குட்டி பொட்டை.
எத்தனை மாடு வளர்க்கீங்க ஊர்ல?
ஊரில் 4 மாடு வளர்ப்போம்.
அதெல்லாம் என்ன கலர் மாடுகள்?
இதே கலர் தான்.
கருப்பு தான் உங்களுக்கு ராசி, அதான் வேணும்.
ஆமாம் ஆமாம்.
கருப்பு நம்ம ஏரியா வெயில் எப்படி தாங்குமா ஓரளவுக்கு?
நல்லா நம்ம இது கூலிங்கான ஏரியா தான், மரங்கள் இருக்குது, நல்லா இது கூலிங்கான ஏரியா தான்.
ஓ,
இது ஒரு 10-20 மாடு பார்த்துருப்போம். இதுதான் பிடிச்சது. அது
இதான் மனசுக்கு பிடிச்சி.
பிடிச்ச பால் நல்ல 4 லிட்டருக்கு மேலே 7 லிட்டரு வரை கறக்கும் ஒரு நாளைக்கு.
7-8 லிட்டர் கறக்கும்.
ஆமாம் ஆமாம்
4 3 7ன்னு நெத்தியில வர நெத்தி சுட்டியா வெள்ளையா இருக்கு.
ஆமாம். நெத்தி சுட்டி மாடு தான் நம்மளுக்கு தேவை.
நினைச்ச மாதிரி அமைஞ்சுக்கிட்டு.
ஆமாம் ஆமாம்.
விவசாயியா வியாபாரியா நீங்க?
விவசாயி தான்.
சம்சாரி.
ஆமாம்.
மாட்டு தீவனம் விலை கூட்டிட்டு போகுதுன்னு சொல்றாங்க. இப்ப எப்படி இருக்கு மாடு வளர்ப்பு? எப்படி போகுது?
இப்போ என்னது மாட்டு தீவனம் விவசாயம் போல அழிஞ்சு போச்சு. எனத்தையே இருந்தாலும் நம்ம வாழை அந்த மடல் இதுவெல்லாம் வெட்டி போட்டுக்கிட்டு காப்பாற்றணும், புல்லுவெல்லாம் இருந்து போட்டு.
மாட்டு தீவனம் கொடுக்கலன்னா இது பால் இருக்குமா?
இப்போ மாட்டு தீவனம் கண்டிப்பாக போட்டாகணும். தவிடு புண்ணாக்கு போட்டால் தான் பால் கறக்கும்.
புதுக்கோட்டை, தூத்துக்குடி புதுக்கோட்டை. என்ன காரணம் கண்ணுட்டியா வாங்கிருக்கீங்களா? ஒரு மாடு அப்படி வாங்கலாம், பெருசா வாங்கலாம்?
வேண்டாம், குருவா இல்லை, இது வளர்க்கலாம்.
காளைங்கண்ணா பட்ட கண்ணுட்டி எத்தனை மாசம் இருக்கும் அது?
கொட்டகஞ்சி. இது ஒரு 4 மாதம் இருக்கும்.
என்ன ரகம் அண்ணாச்சி?
இது கரும்பூர்.
ஓகே, இதோட தாய் பார்த்து வாங்கினா தாயெல்லாம் பார்க்கலையா?
இல்லை தாய், 7 ரூபா சொன்னாங்க, 6 ரூபாய்க்கு முடிஞ்சு.
பார்க்கல. கையில பைசா குறைவா இருந்தா அதனால கண்ணுட்டியா பைக்காட்டுல விட்டு மேய்ச்சல் தானே.
ஆமாம்.
முன்னீர் பள்ளம் 25 ரூபா வாங்கிட்டு போறீங்க.
சிந்து மாடு தலைத்துக்காரி
சிந்து தலையத்து கிடாரி தான். பால் எவ்வளவு இருக்கும்?
2000 கறந்து பார்க்கலாம், வாங்கிட்டு போறோம். 2 2 2 இருக்கும்.
அவங்க சொல்லியிருப்பாங்களா?
ஆமா, அவங்க 3 2 5 சொல்றாங்க, அவ்வளவுதான்.
கேரளா.
கேரளா, கேரளால இருந்து மேல படிச்சு வந்திருக்கீங்களா?
ஆமா ஆமா, பால் மாடு.
இது பால் மாடு உங்களுக்கு எவ்வளவு சொன்னாங்க? எப்படி முடிஞ்சு?
இது 22,000.
22.
ஆமா, அதுன்னு கறந்து பார்த்தா தான் தெரியும்.
பால் எவ்வளவு இருக்கும்? அவங்க ஏதாவது சொன்னாங்களா?
அவர் இப்போ 6 லிட்டர் இருக்குன்னு சொன்னேன்.
3 3 6 HF.
ஆமா ஆமா ஆமா,
அது உங்களுக்கு தானா? இது எவ்வளவு ரேட்டு? விலை 20.
அது 20. ஆமா ஆமா,
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி. மேலப்படை சந்தை விலை எப்படி இருக்கு? சீப்பா இருக்கா, பெஸ்டா இருக்கா, எப்படி இருக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் விலை ஜாஸ்தி தான்.
நீங்க எல்லா வாரம் வருவீங்க, இதை வாங்கி அங்கோட்டு சேல்ஸ் உண்டோ?
ஆமா, இல்ல நல்ல மாடானையும் வீட்டில் வச்சிருக்கோம். நல்லாதானே.
யாரும் சேல்ஸ்னாலும் உண்டுனா? இல்ல மற்ற சந்தைகள் நிறைய சந்தைகள் போவீங்களா? மேலப்பாளைய சந்தை உங்களுக்கு பெஸ்டா இருக்கு ஓரளவு எப்படி இருக்கு?
நம்ம வள்ளியூர் மேலப்பாளையம் எந்த சந்தையில தான் வரும், வேற எங்கேயும் போகல.
போறல, இந்த ரெண்டு தான் பெஸ்டா இருக்கு.
ஆமா.
வெள்ளாளங்குளம் இது என்ன ரக மாடு எல்லாத்தையும் முகம் வித்தியாசமா இருக்கா?
இது காங்கிரேஜ்.
காங்கிரேஜ். ஒரு மாடு ஒரு கண்டுக்குட்டி.
ஆமாம்,
என்ன காரணம் காங்கிரேஜ் வாங்குறீங்களா?
மாடு வந்தாலும் சரி, மாடு பிடிச்சது.
நல்ல பெரிய சைஸ் மாடுண்ணே.
மாடு பெரிய சைஸ் மாடு.
எவ்வளவு சொன்னாங்க மாடு கண்ணுக்குட்டியும்?
50 ரூபா சொன்னாங்க. நம்ம 45ன்னு முடிஞ்சிருக்கு.
45. விலை எப்படி தெரியுது? சரிதானா?
இதெல்லாம் பெருமான வேலை தான்.
பால்லாம் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சியில?
பாலில் 4 3 7 இருக்குன்னு இருக்கா.
இது மேய்ச்சல்ல போடுவீங்களா வீட்டுல கிடக்குமா?
மேய்ச்சலுக்கும் போகும், வீட்டுக்கெல்லாம் போட்டதாக இருந்தாலும் போட்டுக்கலாம்.
வீட்டுல கிடக்க மாடுகள்லாம் வேற என்ன ரகங்கள் வச்சிருக்கீங்க?
அப்புறம் கெச்சப்பு தான் கிடக்கு.
காங்கிரேஜ் வாங்கினா நமக்கு ஏதாவது லாபம் உண்டா என்ன?
அதான் முதல் ட்ரிப்பு. ஆமாம், பார்க்கறதுக்காண்டி வாங்கியிருக்கு.
ஓ, எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காக வாங்கியிருக்கீங்க. வீட்டிலே தான். வீட்டுல தான் தீவன செலவு ரொம்ப அவ்வளவு பெரிய சைஸ் மாடா இருக்கலாம்.
ஆமாம், ஆவத்தான் செய்யும் இருக்கு.
நிறைய வந்திருந்தா வரத்து
வரத்து நிறைய வந்திருக்கு. நல்ல மாட்டுக்கு நல்ல வழக்கம்.
மாடு சீரன் மகதிக்கு வாங்கிட்டு போகிறோங்க.
சரி.
இது நாடு கிராஸுங்க.
என்ன காரணம் நாடு கிராஸ் வாங்கிட்டு போறீங்க?
இது பால் கொஞ்சம் நல்லா இருக்கும், மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும், பொழப்புக்கும் நல்லா இருக்கும். பொழப்புக்கு ஏற்ற மாடு, கறவைக்கு ஏற்ற மாடு. அவங்க 25 ரூபா சொன்னாங்க, 19 ரூபாய்க்கு கேட்டாங்க, 20 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குதுங்க.
20,000 விலை எப்படி? 20,000 சரிதானா உங்களுக்கு?
ஆமாங்க, விலை சரிதாங்க. இது கிராஸுங்க, இது இரு பிளாட்டுங்க.
சரி.
வெயிலுக்கு தாங்குங்க, அதனால தான் வாங்கிட்டு போகிறாங்க. காட்டுக்கு நல்லா மேய்ச்சல் உள்ள மாடு தாங்க.
எத்தனை மாடு பார்த்துட்டு இதை செலக்ட் பண்ணீங்க?
நான் 4-5 மாடு பார்த்துட்டு அப்புறமா இதை செலக்ட் பண்ணிட்டேங்க. 6 மாடு பார்த்ததுக்கு முன்னாடி எனக்கு பிடிக்கல. நம்ம வீட்டில் 4 மாடு, 3 அண்ணன் இருக்குதுங்க. 2 ஒரு பசு மாடு ஒரு கண்ணுக்குட்டி இருக்குதுங்க.
மாடு வளர்ப்பு இப்ப லாபமா பார்த்தா தீவன செலவெல்லாம் கூடுது அப்படிங்காங்க சில
ஆமாம், கூட தாங்க செய்யுது, நஷ்டம்தான் இருந்தாலும் சரி நம்ம வளர்த்துட்டு இப்போ சும்மா இருக்க முடியாதே அப்படிங்கிறதுக்காண்டி தான் பொழப்புக்கு தாங்க இப்போ வந்து வாங்கிட்டு போகிறேன்.
ஊர்ல.
ஒரு லிட்டர் பால் எங்கள் ஊரில் அவங்க 50 ரூபாய்க்கு, நாங்கள் 40 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. அவங்க 50 ரூபாய்க்கு விற்கிறாங்க ஒரு லிட்டர் வாங்கி.
வீடு வீடா குடிப்பீங்களா வந்து எடுத்துருவாங்களா?
இல்லை, அவங்களே வந்து எடுத்துக்குவாங்க.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
திம்மராஜபுரம் சார்.
அன்னைக்கு ஆட்டுக்குட்டி வாங்குறீங்க, இன்னைக்கு மாடு வாங்க வந்திருக்கீங்க.
ஆமாம், அன்னைக்கு மாடு. ஆமாம் சார், 17 சொன்னாங்க, 16 முடிஞ்சிருக்கு.
16.5.
ஆ ஆமாம்.
500 ரூபா தான் குறைச்சிருக்கீங்க. நிறைய ரொம்ப குறைப்பாங்க,
இல்லை சார், 500 ரூவா தான் குறைச்சிருக்காங்க.
அதுக்கு மேல குறைக்க முடியலையா?
ஆமாம்.
இது பால்லாம் எவ்வளவு சொல்லியிருக்காங்க?
பால் 2 1.5 கறக்குங்க.
அவ்வளவுதான், 2 1 தான் 16,000 சரியா வரும்னா.
ஆமாம் சார், நாட்டு மாடு தான் சார்.
நாட்டு மாடு தானே? நாட்டு மாடு கிராஸ்.
ஆமாம்,
இது வீட்டிலே போட்டு வளர்ப்பீங்களா வெளியே?
வீட்டில் தான், வெளியில் அவுத்து விட்டு.
வந்துட்டா தன்னால மேய்ச்சிட்டு வந்துருமா? எத்தனாவது ஈத்து இது? அப்போ
இது மொத ஈத்து இனி இருக்கு.
மாடு சென்னையா இருக்கா இல்லையா?
தெரில சார், பார்த்தா தான் தெரியும்.
எப்படிமா திடீர்னு ஆடு மாடு வளர்ப்புல?
எங்கள் வீட்டில் மாடு ஏற்கனவே கிடக்கு சார்.
ஒரு லிட்டர் பால் எவ்வளவுன்னு நீங்க குடுக்குறீங்க?
50 ரூபா.
50 ரூபா. வீடு வீடா குடுப்பீங்களா வந்து எடுத்துக்குவாங்களா?
வீடு வீடாக கொண்டு கொடுத்துருவோம்.
கொண்டு கொடுத்துருவீங்க. வசூல் ஆயிருதா அமௌண்ட் எல்லாம் கரெக்டா?
ஆ
50 ரூபானா பரவாயில்ல
ஆமாம், மதுரையிலலாம் 60 ரூபா.
ஒரு லிட்டர் பால்.
ஆமாம் ஆமாம்
இருந்தாலும் நீங்க விவசாயி கொடுக்கும் போது ரொம்ப சுத்தமா குடுப்பீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதே மாதிரி இருக்கா இல்ல? இந்த மாட்டு பால் எப்படி நல்லா இருக்குங்களா? திக்கா இருக்குங்களா?
நல்லா நல்லா இருக்கு சார்.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
இது நாகர்கோவிலுக்கு.
நாகர்கோவில் எந்த ஊர் கரெக்டா?
நாகர்கோவிலில் வந்து நம்மளுக்கு வந்து குஞ்சோலை இல்லை.
குஞ்சவளை.
ஆமாம்
நாகர்கோவில்ல நிறைய சந்தைகள் உண்டுல.
ஆமாம். சந்தையில் இந்த சந்தை வந்து கொஞ்சம் விலை குறவாக இருக்குது, நல்லாவும் இருக்கும், மாடு பால் இருக்குது, அதனால இங்கே வாங்க வந்திருக்கோம்.
மாடு ஒரு கண்ணுட்டி வாங்குறதுக்கு என்ன காரணம்? சின்ன கண்ணுட்டி வாங்கிருக்கலாம்.
இது வந்து ஒரு வீட்டுக்கு சோறு போடும், அதனால இது வந்து நாங்கள் அந்த மாடு வாங்கிட்டு போகிறோம்.
ஒரு வீட்டுக்கு சோறு போடுனா இதன் மூலமா எவ்வளவு மாசம் எவ்வளவு வருமானம் வரும் அப்போ?
உங்களுக்கு ஒரு நாளைக்கு இது பார்த்தாலும் காலைல ஒரு 7, சாயங்காலம் ஒரு 5, 12 லிட்டர் பால் இருக்கும் இந்த மாட்டில்.
அப்படியா? 12 லிட்டர் பால் இருக்குமா?
தாராளம் இருக்கும். அதனால 12 லிட்டர் பால் இருக்கிறது எங்களுக்கு 600 ரூபா வந்துருவு, 600-700 ரூபா வந்துருவு.
அதனால எங்களுக்கு லாபம் இது.
லாபம்.
ஆமாம், இது வந்து எங்களுக்கு வீட்டில் வந்து 5 மாடு இருக்குது.
வீட்டுல எத்தனை மாடு வளர்க்கீங்க?
ஆமாம், இது 6வது மாடு.
இன்னும் எண்ணிக்கையை பெருக்கணுமா?
ஆமாம், பெருக்குன்னு ஆசையாக இருக்குது, பால் வளர்த்த பெருக்குதான் ஆசையாக இருக்குது. ஆனால் தீவனங்கள்லாம் விலை கூட்டிட்டு போயிட்டு இருக்கு. எங்கள் ஊரில் 1 லிட்டர் பால் 45 ரூபா.
வந்து எடுப்பாங்களா? நீங்க வீடு வீடா கொண்டு போய்?
நாங்கள் வீட்டில் கொடுப்போம்.
வேற என்ன தொழில பாக்குறீங்க நீங்க?
எங்களுக்கு வேற இல்லை, வேற இது ஃபுல்லாக விவசாயம் தான்.
அதுக்குள்ள இட வசதி, வயல் எல்லாம் இருக்கா?
ஆமாம், எல்லா வயலும் தோப்பு எல்லாமே இருக்குது. விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து மாடு வரத்து நல்லா இருந்து, விலையும் ரொம்ப சவுட்டு, விலை குறவு தான் விலை.
வரத்து எப்படி இருந்து? அப்படியா?
ஆமாம், நல்லா இருக்கு.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்ச அண்ணாச்சி விலை?
இது வந்து எங்களுக்கு வந்து 35 ரூபா சொன்னாவ, எங்களுக்கு வந்து 30 ரூபா முடிஞ்சு.
ஆனா இது வாங்கிட்டு போறீங்களா?
ஆ, வாங்கிட்டு போகிறேன் அது.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆ, இது சேர்மாய் வாங்கிட்டு போகிறேன்.
ஓகே, எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க? சார்
கங்கனாங்குளம். 40 ரூபா சொன்னாங்க, 37 ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
இந்த மாடு கண்ணுக்குட்டி 37 ரூபா மதிப்பு எப்படி சரிதானா?
37 மதிப்பு சார் எவ்வளோ?
என்ன ரகங்கள் அண்ணாச்சி?
இது இரு பிளாட்டு.
இரு பிளாட்டு.
ஆமாம், நம்ம தன்காட்டு மாடு, நல்ல மாடு.
ஓகே, மாடு பெரிய மாடா இருக்கா? நம்ம தன்காட்டு மாடு தானே?
தன்காட்டு வெயிலில் மேட்ச்சு.
வெயில்ல மேஞ்சே தானோ? கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
கொட்டகை நோட்டி.
ஒட்டை கண்ணுக்குட்டி. பால் எவ்வளவு இருக்கும் இதுல?
பால் 4 ஒரு நேரத்துக்கு 4 லிட்டர் இருக்கும்.
4 3 இருக்கும். இருக்குமா அண்ணாச்சி?
நம்ம இடத்துக்கு வந்து 5 லிட்டரு இருக்கும்.
அதுக்கு தகுந்த தீவனம் கொடுப்பீங்க.
தீவனம் கொடுக்கணும், 5 லிட்டரு லேசாக கிடக்கும்.
யாரும் கேட்டா கொடுக்கலாமா? இதா
ஆ, கொடுக்கலாம். மாடு நல்ல மாடு, மேய்ச்சல் நல்ல மாடு, எதை போட்டாலும் திங்கும். நம்ம தன்காட்டு மாடு, காட்டில் பற்றி விட்டா மேயும், பிரச்சனையே கிடையாது மாட்டு.
பிரச்சனை இருக்காது என்ன? அது எப்படி கண்டுபிடிக்கிறது? வெயில்ல மேயக்கூடிய மாடுன்னா எப்படி?
பார்த்தாலே தெரிஞ்சிருங்களா, என்ன போட்டாலும் திங்குது. நம்ம தடையாளி போட்டாலும் சவைக்கும்.
கண்டுபிட்டி கிடாரியா?
கண்டு கிடாரி கண்டு.
இது எவ்வளவு நாள் இருக்கும் கிடாரி?
இனிப்பு ஒரு 1.5 ஒரு மாதம்
ஒரு மாசம் இருக்குன்னா பால் ஒழுங்கா கொடுக்கல, கொஞ்சம் பத்திரமா இருக்கா?
சுண்டரை கறந்துருவாங்களா, கறவை சுண்டரை இழுத்தாங்க கண்டி.
அதனால கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்கும்னா. எப்படி இருக்கு மேலப்பாளைய சந்தை?
நல்ல சூடு நெய்
நல்ல சூடு. மாடு வரத்து குறைவு தானோ?
வரத்து குறவு தான், வியாபாரம் இல்லை, பரவாயில்ல, செழிப்பா இருக்கு.
வரத்து குறைவு, வியாபாரம் செழிப்பு.
சித்தமச்சேரி.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி அப்படி வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
ஆமாம்,
ஏன் அப்படி வாங்கிட்டு போறீங்க?
பால் மாடு வீட்டுக்கு 25.
விலை எப்படி தெரியுது உங்களுக்கு? கூடுதலா தெரியுதா குறவா தெரியுதா?
என்னதான் பரவாயில்ல, நாம வீட்டு பாலுக்கு வாங்கியிருக்கோம், பரவாயில்ல.
வீட்டு பாலுக்கா வியாபாரத்துக்கா?
வீட்டுக்கு தான், பிள்ளை பாலுக்கு.
பிள்ளை பாலுக்கு.
ஆமாம்,
பிள்ளை பாலுக்குன்னா இது சரியா வருமா? அந்த மாடு நிறைய ஒரு சுத்த நாட்டு மாடு வாங்குவாங்க.
போதும் போதும். அதெல்லாம் இந்த மாடு போதும், இது சாதி மாடு தான் போதும்.
சிலர் காங்கேயம் தான் நிறைய ஒரு பிள்ளை பாலுக்கு அப்படிம்பாங்க, அதான் கேட்டேன்.
ஆமாம் ஆமாம், பிள்ளை பாலுக்கு தான்.
கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி?
கொட்டக்கண்ணி.
ஓகே, இந்த கலர் உங்களுக்கு எப்படி? செவல கலர்?
செவலையும் பிடிக்கும், செம்பரும் பிடிக்கும், கருப்பு பிடிக்காது.
கருப்பு உங்களுக்கு ஒத்துக்கிடாது. ஓ, அந்த ராசி வராதுன்னா இது மேய்ச்சல்ல போமா வீட்டிலேயே தான் போடுவீங்களா?
ஆமாம், வீட்டில் தான் கிடக்கும்.
விவசாயியா வியாபாரியா நீங்க?
விவசாயம் தான்.
மாடு வளர்க்க வீட்டுல
மூத்த கிடாரி ஒரு மாடு கிடக்கு.
ஒன்னு, இதோட 3 இன்னும் பெருக்கணுமா?
ஆமாம் ஆமாம், ஆடு கிடக்கு.
ஒரு 10 ஆக்கணுமா? ஆடு எத்தனை என்ன அண்ணாச்சி உங்களுக்கு எந்த ஊரு?
ஆடு வெள்ளாடு 30 எண்ணம் கிடக்கு.
சொந்த ஊரு?
பாம்பு கோயில் சந்தைக்கு கிழக்கிட்டு ராமசாமி வரோம். நாட்டு மாடு கிராஸு.
கிராஸு.
இது கறவை 10 10 இருக்கும். இப்போ பால் வச்சிருச்சு.
அண்ணாச்சி நாட்டு மாடு கிராஸ்னா 10 10 வருமா? வராதுல்ல?
10 10 இருக்கும்.
ஆ,
10 10 இருக்கும். ஒரு நேரம் 10 இருக்கும்.
உண்மையாவா?
ஆமா,
மடுக்கிட்டு எவ்வளவு இதா பால் ஒன்றும்
இப்ப வா ஈனி 7 8 மாதம் ஆச்சுலா? 8 மாதம் 9 மாதம் ஆச்சு.
கொம்பு அமைப்பு சூப்பரா இருக்கு.
38 ரூபானா கொடுப்போம்.
எவ்வளவு வரைக்கும் கேட்காங்க கேள்விலாம்?
30 ரூபாய்க்கு கேட்காங்க.
நெருங்கி வந்துட்டா. ஈத்தலாம் எத்தனை ஈத்து?
ஈத்து நாலாவது ஈத்து.
4000.
எத்தனை வருஷம் வச்சுக்கிடலாம் வைக்கலாம்?
இன்னும் 10 வருஷம் வைக்கலாம்.
இது 10 வருஷம் வைக்கலாம்.
இன்னும்
10 10 ரூபா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. 10 10.
10 10 லேசா இருக்கும்.